இந்த அம்மா இப்படி அழுறதுக்கு காரணம் நான் தான். ரோட்டோரமா பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருந்த அந்த அம்மாவை பார்த்தோன்னா, நல்லா இருக்கீங்களாம்மா? எதுவும் சாப்பிட வேணுமா? சாப்பிட வாங்கி தந்தா சாப்பிட முடியுமான்னு கேட்டேன். வேண்டாம்ப்பா, எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ போ. நீ கேட்டதே பெரிய விஷயம். யாருமே என்ன கேட்டது கூட இல்லை சாப்பிட்டியான்னு. நீ கேட்டதுக்கே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அழுக வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னாச்சும்மா, எதுக்கு அழுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்களோட கஷ்டத்தை சொல்லி அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இருங்கம்மா, நான் ஏதாவது சாப்பிட உங்களுக்கு வாங்கிட்டு வரேன். அவங்க சந்தோஷமா உனக்கு பிடிச்சதே வாங்கி தாம்மா, நான் சாப்பிட்றேன் அப்படின்ட்டாங்க. பக்கத்துல இந்த கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு இப்போ என்ன சாப்பிட்டா அவங்களுக்கு செமிக்குங்கிறத ஐட்டமாக பார்த்து அவங்கள செலக்ட் பண்ணி எடுத்து வாங்கியாச்சுங்க. அவங்களுக்கு பிரெட்டு டீ கூட வச்சு சாப்பிட்டுக்கிடுவாங்க, பிஸ்கட்டும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இப்போதைக்கு குடிக்கிறதுக்கு ஒரு ஜூஸும் சேர்த்து வாங்கிட்டு அந்த கடையிலேருந்து கிளம்பிட்டோம். கடைசி காலத்தில் பெரியவங்க நம்மக்கிட்ட என்னதாங்க எதிர்பார்க்குறாங்க? ஒன்றும் கிடையாதுங்க. காசோ பணமோ எதுவுமே கிடையாதுங்க. அன்பு மட்டும்தாங்க. நீங்கள் அவங்க மேலே காட்டுற அன்பு தாங்க முக்கியம். அவங்க நல்ல பசியில இருந்தாங்க. போனோடனே எனக்கு அந்த ஜூஸ் பாட்டிலை மட்டும் திறந்து தந்துரு தம்பி, என்னால் திறக்க முடியாதுன்ட்டாங்க. நான் உடனே அவங்களுக்கு திறந்து கொடுத்த உடனே அவங்க குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடிக்கும் போது அவங்க கண் ஒரு பக்கம் கலங்கிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க மனசுக்குள்ள எவ்வளோ வேதனையோடு இருக்காங்கன்னு நான் புரிஞ்சிச்சு. போகும்போது எனக்கு அவங்க போட்ட வணக்கத்தை என்னால் லைஃப்ல மறக்கவே முடியாதுங்க. நான் கிளம்பும் போது பார்த்து போயிட்டு வா தம்பின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல நானே என்ன அறியாமல் கண் கலங்கிட்டேன்.